சோம சூர்யாக்னி லோச்சனாய நமக.
ஓம் சோம சூர்யாக்னி லோச்சனாய நமக.
ஓம் பாசாங்கு சதுராய நமக.
ஓம் வாசாங்குசதராய நமக.
ஓம் சண்டாய நமக.
ஓம் சண்டாய நமக.
ஓம் குணாதீதாய நமக.
ஓம் குணாதீதாய நமக.
ஓம் நிரஞ்சனாய நமக.
ஓம் நிரஞ்சனாய நமக.
ஓம் அகல்மஷாய நமக.
இல்ல மனுஸ்மிருதியா இருக்கலாம், இல்ல தேவாரம் திருவாசகம் போன்ற புஸ்தகம் எது வேணாலும் இருக்கலாம். எல்லாமே சாஸ்திரம்னு பேர். இந்த சாஸ்திரத்தை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும்.
வைத்து அடி போற்றுகின்றேனே. இங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானின் திருவடிகளை வணங்கி தொடங்குகிறேன். என் முன்னே அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, இங்கு என்னை அன்புடன் அழைத்த அருமை சகோதரர் கிருஷ்ணப்பா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவின் வணக்கம். இந்த திருக்கோயிலை நான் சிறுவயது முதலே அறிவேன். இங்கு வந்து வழிபட வேண்டும் என்று ஆசை. ஆனால் அவருடைய திருவுள்ளம் இன்றுதான் இங்கு வந்து அவரை வணங்குகிற பேறு கிடைத்தது. பெரியோர்களே, இந்த பூமிக்கு என்று மிகப்பெரிய பெருமை உண்டு. மகாகவி பாரதி சொல்வார், மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நாரத கான நலந்திகள் நாடு, நல்லன யாவையும் நாடொரு நாடு, பூரண ஞானம் பொலிந்த நன்னாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடே, பாடுவோம் இதை எமக்கு இல்லை ஈடே என்று சொல்லுவார். அதில் அவர் இந்த நாட்டினுடைய பெருமையாக சொன்னது, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு. என்னுடைய பாரத நாடு ரிஷிகளாலும் ஞானிகளாலும் அவர்களுடைய திருவடிகள் பதிந்து ஞானத்தால் பொலிந்த நாடு, பூரண ஞானம் பொலிந்த நன்னாடு.
கோம்பை நாதா கற்பக தருவே கோம்பை நாதா, மனமெனும் அரங்கில் கோயில் சமைத்தே, மனமெனும் அரங்கில் கோயில் சமைத்தே உனக்கு ஆறு கால பூஜையோ நான் பணிந்தே உனக்கு ஆறு கால பூஜையும் நான் பணிந்தேன் பக்தியுடன் உன் பாதம் தினம் பணிந்தோமே.
ஓம் ஆஸ்ரிதாய நமக.
ஓம் ஆசிரிதாய நமக.
ஓம் ஸ்ரீதராய நமக.
ஓம் ஸ்ரீஹராய நமக.
ஓம் சௌமியாய நமக.
ஓம் சௌமியாய நமக.
ஓம் பக்தவாஞ்சிததாயகாய நமக.
ஓம் பக்தவாஞ்சிததாயகாய நமக.
ஓம் சந்தசே நமக.
ஓம் சந்தசே நமக.
ஓம் கைவல்ய சுகதாய நமக.
YOGADHANDAM சித்தர்கள் அனுப்பணும்.
ஓம் கைவல்ய சுகதாய நமக.
இந்த இடையில அனுப்பணும்.
ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக.
ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக.
ஓம் ஞானினே நமக.
ஓம் ஞானினே நமக.
ஓம் தயாயுதாய நமக.
ஓம் தயாயுதாய நமக.
ஓம் காந்தாய நமக.
ஓம் சாந்தாய நமக.
ஓம் பிரம்மத்வேஷ விவர்ஜிதாய நமக.
ஓம் பிரம்மத்தேச விரஜிதாய நமக.
ஓம் பிரம்மதைக்ய பயதாய நமக.
ஓம் பிரம்மதைய வேதாய நமக.
ஓம் ஸ்ரீகண்டாய நமக.
ஓம் ஸ்ரீ அண்டாய நமக.
ஓம் விபுதேஸ்வராய நமக.
ஓம் விபுதேஸ்வராய நமக.
ஓம் ரமாட்சிதாய நமக.
ஓம் ரமாசிதாய நமக.
ஓம் விதயே நமக.
ஓம் விஜயே நமக.
ஓம் நாகராஜ யஜ்ஞோபவீதவதே நமக.
நினச்சிக்கிட்டேன் என்னன்னா.
ஓம் துர்வாபில்லப்ரியாய நமக. ஓம் அவ்யக்தமூர்த்தயே நமக. ஓம் அற்புதமூர்த்திமதே நமக. ஓம் நரேந்திர தனுஷ்கோசங்க கேராங்கோசர மானசாய நமக. ஓம் ஸ்ராவண்ய சுதாசார மன்மத விக்கிரகாய நமக. ஓம் சமஸ்த ஜகதாதாராய நமக. ஓம் மாயினே நமக. ஓம் மூஷிகவாகனாய நமக. ஓம் ரிஷாய நமக. நானாவித மந்திர பரிமள பத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். ஹர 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம.
Kanyakumari மாவட்டம் EATHAMOZHI அருள்மிகு கோம்பேஸ்வரர் ஆலயம் என்கிற அருள்மிகு சித்தர் கோம்பை சித்தர் ஜீவசமாதி. பின்கோடு 629501, பதிவு எண் 7/2019. கோம்பை சித்தர் ஜீவசமாதி 99ஆம் ஆண்டு GURUPOOJA விழா 5/3/2024 சிறப்புடன் நடைபெற்ற காணொளி வழங்கிய நண்பர் உயர்திரு ஹரிகரன் மற்றும் அம்மா உயர்திரு திருமதி பசுபதி ராஜம் அவர்களுக்கும் நன்றி நன்றி. மற்ற காணொலி வழங்கிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பஸ் ரூட் வந்து 40, 38B, 38E, 38K, 38A, 38C, 38L. அனைவருக்கும் நன்றி நன்றி மகி. அனைவருக்கும் கோம்பை சித்தர் அருள் உண்டாக பிரார்த்தனை செய்கிறேன். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பஸ் ரூட் 40, 38B, 38E, 38K, 38A, 38C, 38L.
அருள்மிகு கோம்பை சித்தர் ஜீவசமாதி 99ஆம் ஆண்டு GURUPOOJA 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கிய, சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலாக்கோடி சித்தர்கள் அருள் வேண்டி அருள்மிகு கோம்பை சித்தர் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. இந்த குரு பூஜைக்கு உதவி செய்த, நன்கொடை வழங்கிய மற்றும் உடல் உழைப்பு வழங்கிய, ஆலோசனை வழங்கிய அனைத்து பக்தர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, GURUPOOJA விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.